அகிலம் நேயர்களுக்கு வணக்கம். ஜனாதிபதி தேர்தல் சூடு பிடிக்கிற நிலையில ஒரு முக்கியமான ஒரு செய்தியைத்தான் நாங்கள் இப்பொழுது பார்க்க போகின்றோம். ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் மற்றும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் ஆகிய கட்சிகள் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்குவதற்கு தீர்மானித்திருக்கின்றன. முஸ்லிம்கள் மக்கள் மத்தியில் இவ்விரு கட்சிகளும் செல்வாக்கு பெற்றவையாக இருக்கின்றன. இதனால் முஸ்லிம்களின் பெரும்பான்மையான வாக்குகள் சஜித் பிரேமதாசவுக்கு அளிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளன. இதேவேளை முஸ்லிம் காங்கிரசுக்குள் இருக்கின்ற உட்பூசலை பார்க்கின்ற போது ஜனாதிபதி தேர்தலில் அந்த கட்சியினால் முஸ்லிம்களின் அதிகபட்சமான வாக்குகளை சஜித்திற்கு பெற்றுக் கொடுக்கக்கூடியதாக இருக்குமா என்ற கேள்வியும் எழுகின்றது. முஸ்லிம் காங்கிரசின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆரம்பத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கும் நிலைப்பாட்டை கொண்டிருந்தனர். அதன் அடிப்படையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவோடு நெருக்கமான தொடர்புகளை பேணி அபிவிருத்தி நடவடிக்கைகளுக்கென பெருந்தொகையினை பெற்றுக் கொண்டனர். இந்த நிலையில் முஸ்லிம் காங்கிரசின் உயர் பீடமும் ரவூப் ஹக்கீமும் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்கும் முடிவினை எடுத்தனர். முஸ்லிம் காங்கிரஸ் தமது முடிவை உத்தியோகபூர்வமாக ஊடகங்களுக்கு அறிவிக்கின்ற ஊடக சந்திப்பில் அலி சாகிர் மௌலானாவை தவிர ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். ஆயினும் ஜனாதிபதி தேர்தலில் யாரை ஆதரிப்பது என்பதில் முஸ்லிம் காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினர்களிடையே முரண்பாடுகள் நீடித்துக் கொண்டிருப்பதாகவே தெரிகின்றது. பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஹரிஸ், அலி சாகிர் மௌலானா ஆகியோர் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்கின்ற நிலைப்பாட்டை கொண்டிருப்பதாகவே இருக்கின்றது. கடந்த வாரம் அட்டாளைச்சேனையில் நடைபெற்ற முஸ்லிம் காங்கிரசின் அம்பாறை மாவட்ட செயற்குழு கூட்டத்தில் உறுப்பினர் ஹரிஸ் கலந்து கொள்ளவில்லை. மேலும் முஸ்லிம் காங்கிரசின் ஏற்பாட்டில் சஜித்தை ஆதரித்து ஏறாவூரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அலி சாகிர் மௌலானா கலந்து கொள்ளவில்லை. ஆகவே இவற்றின் அடிப்படையில் பார்க்கின்ற போது முஸ்லிம் காங்கிரசின் இவ்விரு பாராளுமன்ற உறுப்பினர்களும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குகின்ற நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார்கள் என்றே இறுதி செய்ய வேண்டியிருக்கின்றது. இவ்வாறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் கட்சியின் தீர்மானத்திற்கு மாறாக செயல்படுகின்ற போது பிரச்சார நடவடிக்கைகளை முன்னெடுப்பதில் பாரிய சிக்கல்கள் ஏற்படும். கட்சியின் தலைவரும் ஏனைய இரு பாராளுமன்ற உறுப்பினர்களும் ரணில் விக்ரமசிங்கவுக்கு வாக்களிக்க கூடாது என்று பிரச்சாரம் செய்யும் போது மற்ற இரு பாராளுமன்ற உறுப்பினர்களும் சஜித் பிரேமதாசவுக்கு வாக்களிக்க கூடாது என்று பிரச்சாரம் செய்வர். இதனால் முஸ்லிம் காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுக்குள்ளேயே முரண்பட்டு மோதல்களில் ஈடுபடுவதற்குரிய நிலை ஏற்படும். இந்த முரண்பாட்டு நிலை கட்சியின் உயர்பீட உறுப்பினர்கள் மற்றும் ஆதரவாளர்களிடையேயும் காணப்படுகின்றது. ஆதரவாளர்களில் பலர் பாராளுமன்ற உறுப்பினர்களின் கட்டுப்பாட்டில் உள்ளவர்களும் இருக்கின்றார்கள். இந்த நிலை ஒரு கட்சியின் ஆதரவாளர்கள் தங்களுக்குள் முரண்பட்டு மோதல்களில் ஈடுபடவும் வழிவகுக்கும். இத்தகைய ஒரு நிலைப்பாட்டை அட்டாளைச்சேனையில் நடைபெற்ற கட்சியின் அம்பாறை மாவட்ட செயற்குழு கூட்டத்தில் காணக்கூடியதாக இருந்தது.
உயர்பீட உறுப்பினரான கிழக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் தவம் முகநூல் வாயிலாக கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களை கடுமையாக விமர்சனம் செய்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு முரண்பாடுகள் நீடிக்குமாக இருந்தால் அது ஜனாதிபதி தேர்தலில் பிரச்சார நடவடிக்கைகளில் பாதிப்பை ஏற்படுத்தும். பாராளுமன்ற உறுப்பினர்கள் கட்சியின் முடிவோடு இணங்கி இருக்க வேண்டும். அதுவே தலைவருக்கும் கட்சிக்கும் பலமாக இருக்கும். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாயவுக்கும் உச்ச அதிகாரத்தை வழங்கக்கூடிய இருபதாவது திருத்த சட்டத்திற்கு ஆதரவு வழங்கிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட ஒழுக்காற்று நடவடிக்கையின் போது மன்னிப்பு வழங்கப்பட்டது. ஆனால் இன்று இரு பாராளுமன்ற உறுப்பினர்களும் கட்சியின் தீர்மானத்திற்கு மாற்றாக செயல்படுவது கட்சியின் எதிர்காலத்திற்கு ஆபத்தாகவே அமையும். முஸ்லிம் காங்கிரஸை பொறுத்தவரையில் முஸ்லிம்களிடையே அதிகபட்ச செல்வாக்குடைய கட்சியாக இருக்கின்றது. இதனை ஜனாதிபதி தேர்தலில் நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் அந்த கட்சிக்கு இருக்கின்றது. அப்போதுதான் பாராளுமன்ற தேர்தலில் கட்சியினுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். அவ்வாறு இல்லாமல் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வேறுபட்ட திசைகளில் ஜனாதிபதி வேட்பாளர்களை ஆதரிக்கின்ற போது அது பாராளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய பின்னடைவை முஸ்லிம் காங்கிரசுக்கு ஏற்படுத்தும் என்பதனை முஸ்லிம் காங்கிரஸ் புரிந்து கொள்ள வேண்டும். இதேவேளை முஸ்லிம் காங்கிரசின் உயர்பீடம் கட்டுக்கோப்பானதாக இருக்கின்றதா என்ற கேள்வியும் முன்வைக்கப்படுகின்றது. ஏனென்றால் அண்மையில் நடந்த கட்சியினுடைய உயர்பீட கூட்டத்தில் நித்திரை கொண்டிருந்தவர்களின் புகைப்படங்களை உயர்பீட உறுப்பினர் ஒருவர் வெளியிட்டிருந்தார். இது மிகப்பெரிய விமர்சனத்தை ஏற்படுத்தியிருந்தது. இது போன்ற பொறுப்பற்ற தன்மையோடு நடந்து கொள்கின்ற பல உயர்பீட உறுப்பினர்கள் முஸ்லிம் காங்கிரசுக்குள் இருக்கின்றார்கள் என்பதற்கு பல சான்றுகள் உள்ளன. இதேவேளை அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்குவதாக அறிவித்துள்ளது. அதே நாள் அந்த கட்சியின் ஒழுக்காற்று நடவடிக்கைக்குள்ளான பாராளுமன்ற உறுப்பினர்களான முசரப், இசாக் ரஹ்மான், அலி சப்ரி ரஹீம் ஆகியோர் அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் பாராளுமன்ற உறுப்பினர்களான தாங்கள் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிப்பதாக ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தனர். இவர்கள் கடந்த பாராளுமன்ற தேர்தல் முடிந்த கையோடு ஆளும் தரப்பினரோடு இணைந்து செயல்பட்டு வருகின்றவர்கள். அதேவேளை அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவர் ரிசாத் சிறைக்கு சென்ற போது கட்சியின் தலைவர் பதவியை கைப்பற்றுவதற்குரிய முயற்சிகளை எடுத்தவர்கள் என்றும் இவர்கள் மீது குற்றச்சாட்டுகள் உள்ளன. மேலும் கட்சியின் தீர்மானத்திற்கு மாற்றாக அரசாங்கத்தினால் கொண்டுவரப்பட்ட சட்டமூலங்களுக்கு ஆதரவளித்தவர்கள் முஸ்லிம்களுடைய ஜனாசா எரிக்கப்பட்ட போது எதிர்த்து கருத்து தெரிவிக்க முடியாதவர்களாகவும் இருந்தார்கள். கோட்டபாய ஜனாதிபதி பதவியை இழந்ததன் பின்னர் இவர்கள் ரணில் விக்ரமசிங்கவோடு இணைந்து செயற்பட்டனர். ஆதலால் இவர்களை ஆளும் தரப்பினர் என்று அடையாளப்படுத்துவதே பொருத்தமாக இருக்கும். ஆனால் இவர்களின் ஊடக அறிக்கைகளை பார்க்கின்ற போது அகில இலங்கை மக்கள் காங்கிரசோடும் அதன் தீர்மானங்களோடும் உடன்பட்டு செயல்பட்டவர்கள் போன்றும் ஜனாதிபதி தேர்தலில் மாத்திரம் கட்சியின் முடிவுக்கு மாற்றாக முடிவு எடுத்தவர்கள் என்றும் தெரிகின்றது.
உண்மையில் மக்களை ஏமாற்றுகின்ற நடவடிக்கைகளில் முஸ்லிம் அரசியல்வாதிகள் தொடர்ந்து ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு இவர்களின் ஊடக அறிக்கை புதிய சான்றாக இருக்கின்றது. முஸ்லிம் மக்கள் தங்களின் எல்லா திருகுதாளங்களுக்கும் கருத்துக்களுக்கும் ஆதரவு வழங்குவார்கள். அடுத்த பாராளுமன்ற தேர்தலிலும் தங்களுக்கு வாக்களிப்பார்கள் என்றே முஸ்லிம் அரசியல்வாதிகளும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் மக்களை எடை போட்டுள்ளனர். இத்தகைய அரசியல்வாதிகளை முஸ்லிம் மக்கள் புறக்கணிக்க வேண்டும். முஸ்லிம் சமூகத்தின் உண்மையான பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை காண வேண்டும். வெறுமனே ஆளும் கட்சியோடு இணைந்து செயல்படுவதனால் சமூகத்தின் முக்கிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் வந்துவிடாது. கால்களை இழந்து தங்க செருப்பு பெற முடியாது. முஸ்லிம் சமூகத்துக்கு ஏராளமான பிரச்சனைகள் உள்ளன. தொழில் வாய்ப்பு, இடஒதுக்கீடு, காணி பாதுகாப்பு, இனப்பிரச்சனைக்கான தீர்வில் முஸ்லிம்களுக்கும் அதிகாரம், சுயநிர்ணயம் என பல பிரச்சனைகள் உள்ளன. அது மட்டுமல்ல, முஸ்லிம்களுடைய தனியார் சட்டம் கூட பறிபோகும் நிலையே காணப்படுகிறது. இவை பற்றி சிந்திக்காமல் வெறுமனே ஜனாதிபதி தேர்தலில் தான் ஆதரிக்கின்றவர் வெற்றியடைய வேண்டும் என்பதற்காக சமூகத்தை ஏமாற்றி பிழைப்பு நடத்த முடியாது. இத்தகைய செயற்பாட்டை முஸ்லிம் அரசியல்வாதிகள் முற்றாக கைவிட வேண்டும். யார் ஜனாதிபதியாக வந்தாலும் முஸ்லிம்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் என்று சொல்வதற்கில்லை. ஜனாதிபதி தேர்தலில் முஸ்லிம் கட்சிகளை எடுத்துக்கொண்டால் தேசிய காங்கிரஸ் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குகிறது. அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ், முஸ்லிம் காங்கிரஸ் ஆகியன சஜித்திற்கு ஆதரவு வழங்குகின்றன. அதேவேளை இந்த கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்களில் சிலர் ரணிலுக்கும் வேறு சிலர் சஜித்துக்கும் ஆதரவு என்ற நிலைப்பாட்டினை கொண்டிருக்கிறார்கள். இவற்றுக்கிடையே ஜனாதிபதி வேட்பாளர்களுடன் உடன்படிக்கைகளும் செய்து கொள்ளப்படுகின்றன. அந்த உடன்படிக்கையில் சமூகம் சார்ந்த விடயங்களை உள்ளடக்கியுள்ளோம் என கூறுகிறார்கள். அந்த சமூகம் சார்ந்த விடயங்கள் என்ன என்று வெளிப்படுத்தப்படவில்லை. அதேபோல் கட்சிகளின் தீர்மானத்துக்கு மாற்றாக ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குவதற்கு தீர்மானித்திருந்தாலும் இவர்கள் ரணில் விக்ரமசிங்கவோடு எந்த ஒரு உடன்படிக்கையும் செய்து கொள்ளவில்லை. பாராளுமன்ற உறுப்பினர்களோடு இருக்கின்ற கோபத்தில் கட்சியை அழிக்க அனுமதிக்க முடியாது. முஸ்லிம்களுக்கென்று பலம் வாய்ந்த அரசியல் கட்சி இருக்க வேண்டும். சிங்களவர்களுக்கும் தமிழர்களுக்கும் அரசியல் கட்சிகள் இருக்கின்றன. இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக பிரதமராக சிங்களவர்களே இருக்க போகின்றார்கள். யார் ஆட்சி அமைத்தாலும் சிறுபான்மையினருக்கு எந்தவித நன்மையும் ஏற்பட போவதில்லை. அதனால் மக்கள் நன்றாக சிந்தித்து சமூகத்துக்காக செயல்படக்கூடியவர்களை தெரிவு செய்ய வேண்டும்.